கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவர் மகிமையின் தேவன், மகிமையின் பிதா, மகிமையின் ராஜா, சர்வலோக அதிபதி. அவரை நாம் பெற்றிருப்பதும் அவருடைய சமூகத்திலே கற்றிருப்பதும் அவர் நம்ம கொடுத்த பெரிய பாக்கியம். நாம் இன்றைக்கு நமக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுகிற காரியங்களை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வாசம் பண்ணுதல் நல்ல ஒரு அருமையான ஒரு காரியம் என்னன்னு கேட்டால், வாசம், வாசஸ்தலம், இதை குறித்ததான நம்ம நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் அநேக இடங்கள்ல அப்படி வாசிட்டே போயிருப்போம். இந்த இந்த ஜூலை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையில் இந்த செய்தியை உங்கள் முன்னால் வைக்கிறேன். என்ன ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் அவருடைய ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிற அவருக்கே நித்திய வல்லமை உண்டாவதாக, ஆமேன் அப்படின்றார். நம்முடைய தேவன் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் அவர் வாசம் பண்ணுகிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, நம்முடைய தேவன் சாதாரண தேவன் அல்ல, மனுஷரில் கண்டிராதவர், காணக்கூடாத அதரிசனமான தேவன் நமக்குள்ளே ஒரு வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி இங்கே எழுதுகிறார். தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறார்? ஒரு பழைய பாட்டு கூட உண்டு, தேவனை நாம் எங்கே காணலாம், அவர் பேசுவதை எங்கே கேட்கலாம் ஒரு பழைய பாட்டு கூட உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மிக முக்கியமான ஒரு காரியம், தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறார்? மனுஷரில் கண்டிராதவர், காணக்கூடாதவர். மனுஷன் பார்த்ததில்லை. ஆனால் தான் யோவான் ஒன்று பதினெட்டுல அவர் சொல்றாரு, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, அவருடைய மடியில் இருக்கிற ஒரே பேரானவர் அவரை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை பேசும் பொழுது பின்னால பிலிப்பு கேட்கிற, ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது போதும் என்று சொல்லுகிறார். அப்ப அவர் சொல்றாரு, பிலிப்புவே, நான் இவ்வளவு காலம் உன்னோடு கூட உங்களோடு கூட இருந்தேன் அல்லவா, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்றார். அப்போ பிதாவை காண்பிக்க வந்தவர் பிதாவுடைய தற்சொரூபமானவர்.
பிதாவின் சாயலானவர் மனுஷ ரூபம் எடுத்து நம்மத்திலே வாழ்ந்து நம்மோடு கூட இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல முப்பது ஆண்டுகள் மனுஷ அவதாரம் எடுத்து இந்த பூமியில வாழ்ந்தார். அவரை தொட்டு பார்த்தவங்க, பேசி பார்த்தவங்க, அவங்களோடு இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர், சீசர்கள் இருந்து மற்ற எல்லாருமே. அப்படிப்பட்ட ஒரு மகா பரிசுத்தமுள்ள தெய்வத்தினுடைய சாயலை வெளிப்படுத்தும்படியாக இந்த பூமிக்கு வந்தவர் இயேசு கிறிஸ்து. அதனால சங்கீதக்காரனாகி தாவீது என்ன சொல்றான்? சங்கீதம் எண்பது ஒண்ணுல சொல்றாரு, கேருபீன்களின் மத்தியில் அவர் வாசம் பண்ணுகிறார் என்று. அப்ப அவர் வாசம் பண்ணுகிற இடம் எது? கேருபீன்களின் மத்தியிலே, பரலோகத்திலே, தூதர்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பழைய ஏற்பாட்டுல தூதர்களுக்குள்ள அவர் வாசம் பண்ணல. எலியா, எலிசா, மோசே, யோசுவா, சாமுவேலு, தாவீது யாருக்குள்ளே அவர் வாசம் பண்ணல. அப்பப்ப வருவார், வேலை நடத்துவார், போவார். இதாங்க பழைய ஏற்பாட்டு சம்பவத்தினுடைய மிக முக்கியமான காரியம். அப்ப தேவன் பழைய ஏற்பாட்டில் யாருக்குள்ளும் ஒரு வாசம் பண்ணவில்லை, யாருக்குள்ளும் வாசம் பண்ணவில்லை. அவர் வாசம் பண்ற இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேருபீன்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறார் என்று. அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் இன்னைக்கு சொந்த இரட்சகராக மீட்பராக பெற்றிருக்கிறோம் என்றால் பெரிய பாக்கியம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல கால வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆண்டவர் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் எங்கே வாசம் பண்ணுகிறார், எந்த இடத்துல வாசம் பண்ணுகிறார், யாரோடு யாருக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்ங்கிற ஒரு கேள்விக்கு உம்முடைய வார்த்தை பதில் சொல்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அதன்படி வாழ கற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.